இலங்கை தேசிய இளைஞர் மாநாடு இன்று காலை மகரகம இளைஞர் சேவை மன்ற மண்டபத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றது.
පුළුවන් ශ්‍රී ලංකා ජාතික තරුණ සමුළුව අද පෙරවරුවේ ස්වාධීන ජනාධිපති අපේක්ෂක රනිල් වික්‍රමසිංහ මහතාගේ ප්‍රධානත්වයෙන් පැවැත්වුණේ. මහරගම.
යෝජනා කරනවා එන අවුරුදු
அடுத்த ஆண்டு 1 லட்சம் சுய தொழில்களை உருவாக்குவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்தோடு முடிப்பதில்லை. அதனூடாக தொழிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய பயிற்சி நிறுவனம் ஒன்றில் பயிற்சிகளை பெற்றுக்கொள்வதற்காக அடுத்த ஆண்டு முதல் தற்போது தொழில் பயிற்சி பெறுவோருக்கு மேலதிகமாக 50,000 ரூபாய் வழங்குவோம். அது அரசு நிறுவனமாகவும் இருக்கலாம், தனியாராகவும் இருக்கலாம். முன்னாள் அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்கவின் கொள்கை பிரகடனத்தை நான் வாசித்தேன். அதில் தொழில் தொடர்பில் எதுவும் கூறப்படவில்லை. இளம் சமூகத்தினருக்கு தகுதியான தொழில்களை வழங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. வேலைவாய்ப்பற்ற இளைஞர் யுவதிகளுக்கு தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கான வங்கி ஒன்றை ஸ்தாபிப்பதாக கூறினர். அரசு வேலைவாய்ப்புகளுக்கான ஆட்சேர்ப்புக்கான போட்டி பரீட்சை முறை தொடரும் என கூறினார்கள். உயர்தர பரீட்சையில் தேர்ச்சி பெறாதவர்களுக்கு தொழில் பயிற்சி அளிக்கப்படும் என்கிறார்கள். எங்கே கொடுக்கப்படுகிறது? ஒன்றுமில்லை. அடுத்ததாக இளைஞர்களுக்கு கடன் வழங்குவதாக ஒரு டெவலப் அபிவிருத்தி வங்கியை நிறுவுவதாக கூறினார்கள். எதிர்காலத்திற்காக இளைஞர் சேவை மன்றத்தின் கிளைகளில் உள்ள குழுக்களை நாட்டின் தலைமையை சந்திப்பதாக தெரிவித்தார்கள். இளைஞர்கள் சேவை மன்றத்திற்கு கிளை இல்லை, எனவே நீங்கள் அதை அறியாமல் எழுதுகின்றீர்கள் என்றால் நான் அதனை தொடர்ந்தும் வாசிக்கப் போவதில்லை. அடுத்ததாக முன்னாள் அமைச்சர் சஜித் பிரேமதாசவின் யோசனைகளையும் நான் வாசித்தேன். அதனை இங்கு கூறப்போவதில்லை. இளைஞர் யுவதிகள் தொடர்பில் எழுதப்படவில்லை. 49 வாக்கியங்களே எழுதப்பட்டுள்ளன, 50 கூட இல்லை. இவ்வாறானவர்களுக்கு எதிர்காலத்தை கையளிப்பதா?
49 ලියලා තියෙනවා. 50ක්වත් ගන්න බැරි වුණා. එච්චරයි කරලා තියෙන්නේ. මේ අයට අනාගතයක් බාර දෙනවද? මේ අනාගතයක් කරනවද?
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்வி கேட்பதற்கும் இதன்போது இளைஞர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது.
අපි දැනගන්න
ஜனாதிபதி அவர்களே, தேரவாத பொருளாதார முறைமை என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியுமா?
කියලා ජනාධිපතිතුමනි.
අතීතේ
கடந்த காலத்தில் இந்து சமுத்திரத்தை மையமாக கொண்டு இந்த பகுதியில் வர்த்தக ராஜ்யம் இருந்தது. வர்த்தக நடவடிக்கைகளும் அபிவிருத்தி அடைந்தன. அரேபிய பொருட்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு சீனாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட பொருட்கள் இலங்கைக்கு கொண்டு வந்து பண்ட பரிமாற்றம் இடம்பெற்றது. நாங்கள் எங்கள் தானியங்களை தானிய களஞ்சியங்களாக விற்றோம். அதுதான் நாங்கள் உருவாக்கிய ராஜ்யம். அது வீழ்ச்சியடைந்ததும் அது தாய்லாந்தானது. 18ஆம் நூற்றாண்டில் அந்த ராஜ்யமும் சரிந்தது. ஆசியா சுதந்திரமடைந்து வளர்ச்சியடையும் போது ராஜ்யங்களும் வீழ்ச்சியடைந்தன. உண்மையில் அவர்களின் பொருளாதாரத்தை மீண்டும் உருவாக்கி பழைய முறைப்படி ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்க தாய்லாந்து தீர்மானித்தது. அந்த தீர்மானத்தை நாம் எடுக்கவில்லை. அதனால் ஒரே இடத்தில் சிக்கிக் கொண்டோம். அவர்கள் உலகை கைப்பற்றினர். இப்போது நான் சொல்கிறேன், இது கடந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட தேரவாத பொருளாதாரம். இலங்கை இப்போது பழைய தேரவாத பொருளாதாரத்தை நோக்கிக் கொண்டு செல்ல பார்க்கின்றோம். பௌத்தம் பற்றிய செய்தியை முதலில் இலங்கைக்கு கொண்டு வந்தது யார்?
ගත්තේ අතීතයේ ලංකා.